அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் காலில் வேண்டுமென்றாலும் விழுகின்றோம், எங்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுங்கள். ops அணியினர் வேண்டுகோள். அதிமுகவில் எடப்பாடி பழனிச்சாமி ops அணியைச் சேர்ந்த எங்கள் அனைவரையும் இணைத்து கொள்ள வேண்டும். மேலும் ஓபிஎஸ்ஸையும் இணைத்து கொள்ள வேண்டும். அதற்காக நாங்கள் உங்கள் காலில் கூட விழுகின்றோம். நாங்களும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக என்னென்னவோ செய்துவிட்டோம். பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்து விட்டோம். எங்களை அதிமுகவில் இணைப்பார்கள் என இதுவரையிலும் காத்திருந்தோம். எதுவுமே நடைபெறவில்லை. இது எங்களுக்கு அதிர்ச்சியாகவும் மிகுந்த வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் எட்டு மாதங்களில் தமிழகத்தில் தேர்தல் நடைபெற உள்ளது. திமுகவை வீழ்த்த அதிமுக வலிமையான ஒரு கட்சியாக இருக்க வேண்டும். அதிமுக வலிமையான கட்சி என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் தென் தமிழகம், டெல்டா போன்ற பகுதிகளில் அதிமுக திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் சசிகலா, ttv தினகரன், ops போன்றவர்களின் ஆதரவு கண்டிப்பாக தேவை. தற்பொழுதே ஒரு சில டிவிகளின் கருத்து கணிப்புகள் வெளியாகி உள்ளது. அதில் டெல்டா பகுதியில் திமுக தான் அதிமுகவை முந்துகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாக உள்ளது. வட தமிழகத்திலும் திமுக வலிமையாக உள்ளது. தென் தமிழகத்திலும் திமுக அதிக இடங்களில் கைப்பற்றக்கூடிய நிலையில்தான் உள்ளது. இவற்றை சரி செய்ய வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி அவசியம். அதற்கு முன்பாக ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் திமுகவை வீழ்த்துவது எளிது. அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் சென்ற தேர்தலில் வெறும் மூன்று தான். அந்த மூன்று என்ற வாக்கு வித்தியாசத்தை உருவாக்கியதே அமமுகவின் ttv தினகரன் தான். இருபதிலிருந்து இருபத்தைந்து தொகுதிகளில் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்ததற்கு காரணமும் இவர்தான். எனவே இது திமுகவிற்கு சாதகமாக மாறிவிட்டது. இனி வரும் காலங்களிலாவது நாம் ஒன்றுபட வேண்டும். நாம் ஒன்றுபட்டால் திமுகவை வீழ்த்திவிடலாம். அதற்காக நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். எங்கள் தலைவர் ops அவர்கள் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைகிறோம். எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. ஒரு அடிப்படை சாதாரண தொண்டனாக அதிமுகவிற்காக வேலை செய்கிறேன். எம்ஜிஆர், ஜெயலலிதா என்றே பழக்கப்பட்டவர்கள் நாங்கள். இவர்களை தாண்டி எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. எனவே அதிமுகவிலிருந்து வேறு கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருந்தாலும் எங்களால் வேறு கட்சியில் இணைய முடியவில்லை. எங்கள் ரத்தத்தில் அதிமுக ஊறிவிட்டது. எனவே நாங்கள் மாற்றுக் கட்சிக்கு செல்லும் எண்ணம் எங்களுக்கு துளிகூட இல்லை. எனவே அதிமுகவில் இணைவதுதான் எங்களது முதல் இலக்கு. அதற்காக நாங்கள் தொடர்ந்து காத்திருக்கிறோம் என ops அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார். தற்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ops அணியின் செயலாளரான ரஞ்சித்குமார் அவர்கள் நாங்கள் எடப்பாடி காலில் வேண்டுமென்றாலும் விழ தயாராக இருக்கிறோம். எங்களை அதிமுகவில் எடப்பாடி பழனிச்சாமி இணைத்து கொள்ள வேண்டும் என கேட்டிருப்பது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க மறுப்பு தெரிவித்து வருகிறார். சசிகலாவிடம் கூட எடப்பாடியின் மகன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் சமீபத்தில். ttv தினகரன், ops போன்றோர்களை கட்சியில் இணைக்க அவர் துளிகூட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி ஓபிஎஸ்ஐ துரோகி என கூறி வருகிறார். ops இந்த கட்சிக்காக, இந்த கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டுள்ளாரே தவிர எந்தவிதமான துரோகத்தையும் மேற்கொள்ளவில்லை. மேலும் ஓபிஎஸ்ஐ துரோகி என கூற வேண்டாம் என்பதுதான் எங்களது கருத்து. மேலும் ops மற்றும் எங்கள் அனைவரையும் அதிமுகவில் மீண்டும் இணைக்க வேண்டும். ops அணியில் உள்ள எங்களது பதவிக்கு தகுந்தார் போன்று மீண்டும் அதிமுகவில் வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது ஒற்றை கோரிக்கை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.